அனைத்து தென்காசி மக்களவை வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும், தமிழ்நாட்டினுடைய அனைத்து தமிழர் குடிகளுக்கும், இந்திய ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தென்காசி மக்களவை தொகுதியினுடைய முன் கருத்து கணிப்பை இன்று நான் வெளியிட்டுள்ளேன்.
ம்.
அதன்படி கடந்த முறை எழுபத்தோரு சதவீதம் வாக்கு பதிவு நடைபெற்றிருந்தது.
ம்.
இந்த முறை எழுபத்தஞ்சு சதவீதம் வாக்கு பதிவு நடைபெறும் என்று எதிர்பார்க்கிறேன்.
ம்.
மக்களிடம் விழிப்புணர்வு போன்ற காரணங்களால் இந்த முறை எழுபத்தஞ்சு சதவீதம் வரை வாய்ப்புகள் இருக்கும் என்று நினைக்கிறேன். கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொரோனா காலங்களில் கூட வாக்குகள் இந்த வாக்கு எண்ணிக்கைங்கிறது சரிவு ஏற்பட்டது.
சரி. ம். கண்டிப்பா.
தற்போது பார்த்தீங்கன்னா தென்காசி மக்களவை மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு வாக்காளர்கள் உள்ளனர்.
சரி, சரி.
ரைட்டுங்களா? இதுல சட்டமன்ற வாரியாக நம்ம பார்க்கணும்னா தென்காசி அதிகபட்சமாக தென்காசி சட்டமன்ற தொகுதியில ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் வாக்குகளும், கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதியில ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வாக்குகளும், சங்கரன்கோவில் சட்டமன்றத்தில ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளும், வாசு சட்டமன்றத்தில் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகளும், ராஜபாளையம் ரெண்டு இருபத்தைந்தும், ஸ்ரீவில்லிபுத்தூர் ரெண்டு முப்பத்தெட்டாயிரம் வாக்குகளும் இந்த சராசரியான வாக்குகள்.
ம். ம். ம், ம்.
அது இங்க இங்க வெற்றி வாய்ப்புகளை தீர்மானிக்கக்கூடியது எந்த தொகுதி என்றால் தென்காசி தென்காசி அண்ட் கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதிகள் தான் யார் வெற்றி பெறுவார் என்ற ஒரு தீர்மானத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கக்கூடிய தொகுதிகள்.
ஓஹோ!
ரைட்டுங்களா?
நிச்சயமா.
என்னுடைய அனாலிசிஸ் படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்களிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல்களில் உள்ள வாக்குகள் எண்ணிக்கை, அவர்கள் பெற்ற கட்சிகள் பெற்ற வாக்குகளின் அடிப்படையில நான் அந்த தேர்தல் கணிப்பை வெளியிட்டிருக்கின்றேன்.
ம். சரி.
அதன்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுகளில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியானது, அந்த கூட்டணி இப்பவும் தொடர்கின்றது என்பதால் அதனுடைய வாக்கு வங்கி சரிவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு.
ம். ம். சரி, சரி.
அதன் அடிப்படையில தொகுதி வாரியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக பெற்ற வாக்குகளின் அடிப்படையில் என்னுடைய கணிப்பை நான் முன்வைத்திருக்கிறேன்.
ம், ம்.
அதன்படி மொத்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் சேர்த்து தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் வந்து திமுக கூட்டணி சுமார் நாலு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரம் வாக்குகளை பெறும் என கணிக்கப்பட்டு கணித்திருக்கிறேன்.
ம், ம்.
இது கூடலாம் கூடலாம் கூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது.
ஓ! இன்னும் கூடும் அப்படின்னு சொல்றீங்களா? ம், ம், ம். இல்ல ஏற்கனவே இப்ப வந்து திமுக தான் ஏற்கனவே தனுஷ்குமார் அவர்கள் எம்பி தான் வந்து இருந்தாங்க.
அடுத்த சரி,
ஆனா திமுக மேல வந்து ஒரு அதிருப்தி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது இல்லையா?
என்ன அதிருப்தி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில திமுக கட்சியினுடைய வாக்கு அந்த ஆறு சதவீத வாக்கு அந்த ஆறு சட்டமன்ற தொகுதியினுடைய வாக்கு என்பது நான்கு நான்கு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் அந்த ஒரு மெயின்டைன் பண்றாங்க அவங்க வாக்குகள். என்னதான்
ம், ம்.
வாக்கு சதவீதம் வந்து குறையாத அளவுக்கு வந்து திமுகவுல மெயின்டைன் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
உள்முரணாக இருந்தாலும் மெயின்டைன் பண்றாங்க. கட்சி கட்டமைப்பு உள்ளது, முறையாக கிளை ஒன்றியம் அந்த மாதிரி கிளை கட்டமைப்பு பூத்து கமிட்டி வரைக்கும் முறையாக கட்டமைப்பு இருப்பதால் அந்த வாக்குகளை தக்க வைத்துக் கொள்கின்றனர்.
ம், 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 ம். சரி.
ரெண்டாயிர அதிமுக கூட்டணியை பொறுத்தவரையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல்களில் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து அந்த வாக்குகளை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூன்று லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் வாக்குகளும்,
ம். ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே நான்கு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் வாக்குகளும் ஏடிஎம்கே கட்சி ஒன்று தொகுதி ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் பெற்றது.
ம், ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏன் மூன்று லட்சம் ஓட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏன் நாலரை லட்சம் ஓட்டு, அந்த ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசம் என்ன அப்படின்னா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் மீதான சாதி ரீதியான வன்மமான அந்த மனித மக்கள் வந்து வாக்களிக்கவில்லை, அந்த கட்சியில் உள்ள மக்கள் வாக்களிக்கவில்லை,
ம். அதிமுக சேர்ந்தவர்களே வந்து டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு வந்து வாக்களிக்காதன் காரணமாக தான் அந்த ஒரு லட்சம் ஓட்டு வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க.
அது ஒரு லட்சம் ஓட்டு குறைஞ்சிருக்கு.
ஓ, ஓ.
இத்தனைக்கும் அந்த அந்த ரெண்டு தேர்தல் நடந்த வாக்குகள் என்பது அதிமுக பாஜக கூட்டணி வாக்குகள்.
ம், ம், ம். கூட்டணி உள்ளவர்களே வந்து வ- வாக்கு செலுத்தல அப்படிங்கிறதா எடுத்துக்கலாமா?
கூட்டணி ஆஹ் அப்படின்னு அப்படிங்கிற கூட்டணி கட்சிகள் உள்ளவங்களை தாண்டி சமூகத்தில் வந்து சாதிய மனப்போக்கு வந்து இன்னும் மேலோங்கி இருக்கு. சாதிய ஆணவம், சாதிய திமிரு, சாதிய வன்மம் இன்றும் புறையோடி தான் கிடைக்கிறது.
ம், ம், ம்.
கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து தேவேந்திர உலக வேளாளர் சமூகத்திற்காக போராடிய ஒரு தலைவர் என்ற ஒரு பிம்பம் மக்களிடத்தில் இருப்பதால் அந்த சாதிய வெறிகொண்ட மனிதர்கள் வந்து வாக்களிக்க தயங்குகின்றனர்.
ம். இப்ப இந்த இந்த இடத்துல ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப அதை அனலைஸ்ட் பண்ணாமலா வந்து இருப்பாங்க டாக்டர் கிருஷ்ணசாமி போன்றவர்கள் வந்து அதை சரிப்படுத்துறதுக்கான வேலையை செஞ்சிருப்பாங்க இல்லையா?
அது சரிப்படுத்துவதற்கான வேலை எந்த வேலையும் செய்யவில்லையே. தேர்தல் சமயம் மட்டும்தானே தொகுதிக்குள்ள வராரு.
ம், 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 ம்.
புதிய தமிழகம் கட்சிக்கென்று எந்த ஒரு கட்டமைப்பும் அந்த தொகுதியில் கிடையாது.
ம், ம்,
எத்தனை பூத்து கமிட்டி அவர்கள் நியமிச்சிருக்கிறார்கள், அவர்கள் பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள், எத்தனை கிளை செயலாளர்கள் உள்ளார்கள் அந்த தொகுதிக்குள்ளே, அந்த மாற்று சமூகத்தில் எத்தனை கிளை செயலாளர்கள் புதிய தமிழகத்திற்காக உள்ளார்கள்.
ம். ம். ஆனால் ஓராண்டுகளுக்கு முன்னாடியே வந்து அந்த வேலைகளை வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து துவங்கிட்டாங்க. அதே சமயத்துல வந்து இரட்டை இலை சின்னத்தை தான் நிக்கிறாரு. அதிமுகவோட வந்து ஆதரவு ஆதரவுல தானே நிக்கிறாரு.
அதிமுக ஆதரவு, அதாவது கட்சி அதிமுக ஆதரவு என்றாலும் மக்கள் மனதில் சாதிய வன்மம் புரையோடி கிடக்கிறது இல்ல,
ம், ம், ம்.
அதுதானே பிரச்சனை. அதே இடத்துல அதிமுக வேட்பாளர் அதிமுகவை சேர்ந்த ஒரு வேட்பாளர் என்றால் அதிமுக திமுகவும் பயங்கர டஃபா இருக்கும். அதிமுக வெற்றி பெற கூட வாய்ப்பு இருக்கிறது.
ம், ம், ம்.
இந்த ஒரு மேலோங்கி இருக்கிறது வந்து சாதி, சாதிங்கிற ஒரு வன்மம் தான்.
ம், ம், ம்.
இதே நிலைதான் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ம். ம். இல்ல அவரு நிலைமை சொல்லுங்க, கொஞ்சம் விரிவா சொல்லுங்க. ஏன்னா மூன்றாவது இடத்துல போட்டுக்குங்க பிஜேபி உடையது.
ஆம், மூன்றாயிரம்ங்கிறது என்னுடைய கணிப்பு.
ஆ.
அவர் இரண்டாம் இடத்திற்கு வரலாம், முதல் இடத்திற்கு கூட அவருடைய உழைப்பு,
ம். ம்.
பாரதிய ஜனதா கட்சி மேலிருந்து எவ்வளவு சப்போர்ட்டுகளை, தேர்தல் சப்போர்ட்டுகளை எவ்வளவு செய்கின்றதோ அதற்கு தகுந்தவாறு முதலிடத்திற்கும் அவர்கள் வர வாய்ப்பு இருக்கிறது.
ம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு அசுர வளர்ச்சி பெற்றது அப்படின்னு நம்ம சொல்லணும். இடைப்பட்ட காலத்துல மிகப்பெரிய அளவுல வந்து எல்லா இடங்கள்லயும் சுவர் விளம்பரங்கள்ல இருந்து எல்லா இடம் மக்கள் மனசுல வந்து இடம் பிடிக்கிற அளவுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து வேலை செஞ்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமா. ம்.
ஆமா, அது குறித்து விரிவா சொல்லுங்க.
சுவர் விளம்பரங்கள் ஓட்டு வங்கியே தராது.
ம், ம்.
ரைட்டுங்களா? இப்ப சுவர் விளம்பரம் அழிச்சிட்டாங்க.
ம்.
லட்சக்கணக்கில் செலவு பண்ணி செய்த சுவர் விளம்பரங்கள் விளம்பரங்கள் பூரா வந்து தேர்தல் தேர்தல் ஆணையம் வந்து வெள்ளையடிச்சு அழிச்சிட்டாங்க.
ம். ம், ம்.
அது மக்கள் மனதில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தாது.
ம், ம்.
இந்த சுவர் விளம்பரங்களுக்கு செய்த செலவை மக் கட்சிக்கான அரசு கட்சிக்கான கட்டமைப்புக்கான செலவை செஞ்சிருக்கலாம்.
ம்.
ஒரு பூத் கட்டை கமிட்டி அமைக்கிறது, கிளை செயலாளர் போடுறது, ஒவ்வொரு ஊர்களையும் ஒரு பத்து நபர்களை வந்து கட்சியில சேர்ப்பது, இது போன்ற அடிப்படை கட்டமைப்புகளிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினர் கடந்த கடந்த காலங்களில் செய்திருந்தால் இன்று தென்காசியில் மிக பெரும் ஒரு வளர்ச்சியாக அவங்க எட்டியிருப்பாங்க.
ம், ம். ம். ம்,
தேர்தல் இந்த தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சிக்கு தென்காசி மக்களவையில் ஒரு ஒரு பெரிய ஒரு பேக் போன், ஒரு முதுகெலும்பாக இருப்பது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய டிடிவி கட்சியினுடைய வாக்கு வங்கிகள் தான்.
ம். ம், ம். நிச்சயமா.
குறிப்பா சொல்ல போனா முக்குலத்தோர் சமூகத்தினுடைய அந்த வாக்கு வங்கி ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ஒரு லட்சம் வாக்குகள் சிதறாமல் விழும் என்று நான் கணிக்கிறேன்.
ம்.
ஏன்னா கடந்த இரண்டு தேர்தல்களிலும் டிடிவி கட்சிக்கென ஒரு தனி வாக்கு விழுந்திருக்கிறது.
ம். நிச்சயமா, நிச்சயமா. ம்.
ஆமா, அந்த வாக்குகள் அந்த வாக்குகள் வந்து அதன்படியே விழுந்தால் நல்லது.
இல்ல, அதே சமயத்துல வந்து அ
பட் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களையும் சாதிய ரீதியாக ஒரு மன ஓட்டத்தை மாற்று சமூகம் மக்கள் வந்து சாதிய வன்மத்தை, சாதிய அந்த சாதிய உணர்வை வெளிப்படுத்தும் விதமாக நடந்து கொண்டால் வாக்கு சதவீதம் சரிவதற்கும் வாய்ப்புகள் உண்டு.
நிச்சயமா. இப்ப ஜான் பாண்டியன் அவர்களை பொறுத்தவரை இப்ப வந்து பிஜேபி சின்னத்துல தான் நிக்கிறாரு. அதுவும் தென்காசி தொகுதியில வந்து முதல் முறையா நிக்கிறாரு.
ஆமா. ம்.
அப்ப இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள்லாம் வந்து மக்கள்கிட்ட இருக்கும் இல்லையா?
மக்கள்கிட்ட இருக்கு. மக்கள்கிட்ட வந்து அந்த சின்னம் போய் சேரல இல்ல.
ம், ம், ம்.
படித்தவர்கள் அதிகபட்சம் ஒரு பத்தாயிரம் பேர், பத்தாயிரம் பேர் வந்து படித்தவர்கள், அரசியல் தெரிஞ்சவர்கள் இருப்பாங்க பகுதி முழுவதும்.
ம். ம், ம்.
ஒரு லட்சம் பேர்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
ஒரு லட்சம் பேர்னு வச்சுக்கோங்களேன். மீதி இருக்கிற பதினாலு லட்சம் பேர் வந்து அன்றாட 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 பாமர மக்கள் தானே.
நிச்சயமா, நிச்சயமா. ம், ம்.
அவங்களுக்கு வந்து என்ன, அவங்களுக்கு அடிக்கடி அவர்கள் தோன்றிய சின்னங்கள் தானே அவங்களுக்கு வந்திருக்கும்.
ம், ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
புரியுதுங்களா? அவங்களுக்கு தெரிஞ்ச சின்னங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணு உதயசூரியன், ரெட்டலை, கை சின்னம்.
ம், ம், ம்.
ஆமா, கை சின்னம் கூட இப்போ மறைஞ்சு போச்சு. உதயசூரியன், ரெட்டலை, இது வந்து அவங்க மக் அவங்க மனசுல வந்து பதிய வச்சுட்டாங்க.
ம்ஹும். ம், ம், ம்.
ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் திட்டங்களை கொண்டு வந்து
கண்டிப்பா.
திராவிட முன்னேற்ற கழகம் நிறைய இந்த கடந்த மூ மூன்று ஆண்டுகளில் இலவச பேருந்து, மகளிர் உரிமை தொகை ஆயிரம், இது போன்ற இது போன்ற தொகை இது போன்ற இலவச அறிவிப்புகளால் மிகுந்த மிகுந்த கவ கவர்ந்திழுக்கப்பட்டுள்ளது.
ம். ம். ம், ம். இல்ல, தேர்தல் அறிக்கை கூட எதிர்பார்க்கப்படுது இல்லையா மக்களால? தேர்தல்
ஆமா.
தேர்தல் அறிக்கையும்
அறிக்கையில வந்து ஏதாவது தள்ளுபடி பண்ணுவாங்களா? என்ன சொல்லுவாங்க? இலவசங்கள் ஏதாவது அறிவிக்கிறாங்களா?
ஆஹ்
அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு தூண்டி வச்சிருக்காங்க இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நிச்சயமா. இதே நேரத்துல வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கணிசமான வாக்கு வந்து நீங்க கருத்து கணிப்புல சொல்லியிருக்கீங்க. அந்த அளவுக்கு வாங்குவாங்களா?
ஆமாங்க, நிச்சயமாக வாங்குவாங்க. இளைஞர்கள் ஃபுல்லா இன்று பெருவாரியான இளைஞர்கள் வந்து நாம் தமிழர் பின்னாடி போகணும், சரியான கருத்தியல் கொள்கை, இந்த இரண்டு ஆரிய திராவிட கட்சிகளும் தொடர்ச்சியா நம்மளை ஏமாத்ததான் செய்யறாங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க.
ம், ம், ம்.
சாதாரண ஒரு சின்னத்தை கூட ஒரு கட்சி வந்து ஒரு முறையாக பயன்படுத்துவதற்கான அனுமதிக்கவில்லை. முப்பது லட்சம் வாக்குகள் வாங்கியும் இந்த சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையம் மறுக்கிறது என்றால் தேர்தல் ஆணையம் முழுமையாக ஆளுங்கட்சிகளுக்கு சால்ராடிக்கும் ஒரு ஆணையமாக தான் இருக்குங்கிற மக்கள் உணர்ந்துக்கிறாங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா என்னுடைய கணிப்புப்படி திராவிட கட்சிகள், அதாவது திமுக, தமிழ் தென்காசி மக்களவையில் திமுக நான்கு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் வாக்குகளும், அதே சமயம் பாஜக கூட்டணி கட்சியை விட்டு பிரிந்த ஏடிஎம்கே சுமார் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வாக்குகளும், பிஜேபி ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்குகளும், சுயேட்சைகள் எட்டு சுயேட்சை நிற்கிறாங்க.
ம். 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 ம்.
ஆளுக்கு ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு வாங்கினாலும் ஒரு இருபதாயிரம் வாக்குகள் சுயேட்சை பெறுவார்கள் என்று கணிக்கிறேன்.
ம். ம், ம், ம்.
மொத்த பதிவாகும் வாக்குகள் பதினோரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் வாக்குகள் பதிவாகும்.
சரி.
இதுதான் என்னுடைய கருத்து கணிப்பு. ஒன்னே ஒண்ணுதான் இதுல மேலும் தெரிவிச்சுக்கிறேன்.
ம். ம்.
இலவசங்களையும் ரூபாய் நோட்டுகளையும் காட்டி வாக்கு வாங்க நினைக்கும் அரசியல் கட்சிகளும், இலவசங்களுக்காகவும் ரூபாய் நோட்டுகளுக்காகவும் வாக்களிக்கும் வாக்காளர்களும் ஜனநாயகத்தின் இழிப்பவர்கள் என்று தான் சொல்றேன்.
ம். கண்டிப்பா.
அதே மாதிரி தேர்தல் நேரத்துல கூடுற கூட்டம் வந்து நோ ஓட்டாக மாறாது என்பதை ஒவ்வொரு வேட்பாளர்களும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
தேர்தல் காலங்களில் வந்து இன்றைய சூழல் மாறிவிட்டதால் பணம் பணம் கொடுத்தாதான் ஓட்டுங்கிற நிலைக்கு வந்துருச்சு. யார் பணம் அதிகம் கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்று கூறி
ம்.
கூறுவதோடு பணமில்லா ஜனநாயகம் படைக்க ஒவ்வொரு வாக்காளர்களும் முன் வர வேண்டும் என்று என்னுடைய கருத்தை முன்வைக்கிறேன்.
நிச்சயமா. இந்த கருத்து கணிப்புகளை வந்து இந்த வேட்பாளர்கள், நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் கவனத்தில் கொண்டு வெற்றி பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த கருத்து கணிப்புகளை வெளியிடுகின்றோம்.
ம். ம். ஆமா, இந்த கருத்து கணிப்பு என்னோட கருத்து கணிப்பே இதுதான். இந்த நான் இது மெயின் நான் மெயினா இந்த கருத்து கணிப்பை வெளியே காரணமே என்ன அப்படின்னா, மக்களுடைய மனநிலை கடந்த ரெண்டு தேர்தல்களுடைய மனநிலை இவ்வாறு இருக்கிறது.
ம். ம்.
இதை கவனத்தில் கொண்டு அரசியல் கட்சிகள் தங்களுடைய வாக்கு வங்கிகளை உயர்த்த தேர்தல் வியூகம் அமைக்க வேண்டும்.
நிச்சயமாக, நிச்சயமாக. இதை
குறிப்பாக குறிப்பாக நமக்கு மக்கள் அதாவது என்ன அப்படின்னா, தொகுதியை சாராத மக்கள் வந்து நீங்க ஜெயிச்சிருவேன்னு கூடுவாங்க.
ம்.
தூத்துக்குடியில் உள்ளவங்க, தென்காசியில் உள்ளவங்க, திருநெல்வேலியில் உள்ளவங்க, மதுரையில் உள்ளவங்க, தலைவரை நீங்க ஜெயிச்சிருவீங்க, தலைவரை நீங்க ஜெயிச்சிருவீங்க சொல்லுவாங்க.
ம்.
இந்த அவர்கள் சொல்கின்ற அந்த வார்த்தைகளை வந்து ஒரு உற்சாகமாக எடுத்துக்கொண்டு ஒரு மிதப்பில் இல்லாமல் அந்த மக்களுடைய மனநிலை, அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக தங்களுடைய பிரச்சார வியூகங்களை வகுக்க வேண்டும்.
ம். ம். ம்.
குறிப்பாக எந்த ஒரு எதிர்கட்சிகளையும் குறை கூறாமல் கருத்து சொல்பவர்களையும் தேர்தல் சார்ந்த இதுவிலும் கடந்து சென்று கடந்து சென்று வாக்குகளை தக்க வைப்பதற்கு ஒவ்வொரு வேட்பாளர்களும் முன்வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
ம். கண்டிப்பாக. கருத்து கணிப்பு பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி திருமலைக்குமார் அவர்களே.
நன்றி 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 நன்றி.
வணக்கம், நன்றி.